GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No. 1 travel brand.
எவ்வளவு பொய், எவ்வளவு ஃப்ராடு, எவ்வளவு மோசடி. துரைமுருகன் பண்ணிட்டார், அண்ணா பண்ணிட்டார், பாமக இன்னும் சீட்டு, இன்னும் சீட்டு, பாமக இவ்வளவு சீட்டு, ஆனால் காங்கிரஸ் தள்ளுறாங்க. பொய்க்கு அளவு வேண்டாமா? குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம், பெனிஃபிஷியல் அலை. அவரை விட்டுக்கிட்டு எப்படி பாமக சைடு ஸ்டாலின் போவார்? இப்போ ஸ்டாலினே போகாத பட்சத்தில் எடப்பாடி திருமாவளவன் போனாருங்கிறத அன்புமணி கடுமையான வார்த்தையில் அடிக்கிறாரு. விஜய் பிரபாகரன் ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்றாங்க, இந்து நாடார்கள்ட்டே சிம்பதி இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை மாஃபா பாண்டியராஜன் அந்த தேமுதிக விஜயகாந்தின் வச்ச அந்த வாக்கு பலத்தோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவருக்கு ஒரு சிம்பதி இருக்குங்கிற டாக் இருக்கு.
ராதிகா சரத்குமார் பொறுத்த வரைக்கும்,
ராதிகா சரத்குமார், ராதிகா பொன்னார் மீது ஒரு சலிப்பும் சோர்வும் தொடர்ந்தே அவர் நிற்கிறா சொல்கிறாங்க. சீமான் அந்த வைகுண்டர் முத்துக்குட்டிசாமி இதெல்லாம் பேசுறது சில விஷயங்கள் வந்து இந்து நாடார் இளைஞர்கள் கொஞ்சம் சீமானால கவரப்படுறாங்கங்கிற ஒரு தகவல் அகதீஸ்வரம் வட்டாரத்தில் நம்ம உறவினர்கள் மத்தியிலேயே ஒரு தகவல் வருது. அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ் ஸ்டார் கேண்டிடேட், ஓபிஎஸ் மையமாக வச்சு ஒரு போலரைசேஷன் வரலாம். ஜெயலலிதாவின் விசுவாசிங்கிற லெவல், ஒரு லீடராக நின்னவர், இரட்டை தலைமையில் முதன்மை தலைமையாக நின்னவர். ஸோ அதிமுக வாக்காளர்கள் பெரிய அளவில் அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கர்பச்சானுக்கு ரெண்டாவது இடம் உறுதி. அங்கே கடலூரில் பறையர் வாக்கு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இதெல்லாம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து பெரிய அளவில் நிற்கும். ஸோ நாளைக்கு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்னு களத்தில் நிற்கிறதுக்கு தங்கர்பச்சான் எடுக்கக்கூடிய வாக்கு வந்து கலைஞரோட ஸ்டாலின் ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதிங்க. இந்த தருமபுரியில ராமதாஸ் ஹேண்டில் பண்ணார் பார்த்தீங்களா? கலைஞர்னா ராமதாஸ் திட்டி தீர்த்திருப்பார், திட்டி தீர்த்திருப்பார். ஸ்டாலினோட அரசியல் வந்து கலைஞர் அரசியலோடலாம் ரொம்ப மேம்பட்ட அரசியலுங்க.
சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் நிற்கிறாங்க. அங்கே வந்து சந்திரகாசன், அதுமாதிரி கார்த்திக் யுவானி, அங்கே யாருக்கு யாருக்கு போட்டி?
திருமாவளவன் ஜெயித்துருவார், ஈஸியாக ஜெயித்துருவார். ஏற்கனவே 49% வாக்கெடுத்தார். இப்போ அதிகார பலத்தில் குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்துக்கிட்ட திருமாவளவன் ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்கள் கடமைன்னு ஸ்டாலின் சொல்லிட்டார். அவருக்கும் மந்திரி சபையில் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது ஸ்டாலின் ஏதாவது லாகாக்களை தட்டி விட்டுறக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல அவருக்கும் இருக்கும். அப்போ திருமாவளவனுக்கு ஜெயிக்க வச்சாதான் எதிர்காலத்தில் அவருக்கு அரசியலும் பறையர் சமூகம் வாக்களித்து அவர் முன்னாடி தோக்கும்போது கூட ஹெவி லீடிங்கில் வந்தார் குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம். அப்படி வர்றதுக்குள்ள வாய்ப்பும் அவருக்கு இருக்குது. ஸோ அவரை தன்னை நிலைநாட்டுறதுக்காக குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் தன்னோட ஒர்க்கை, அதிகார பலத்தை முழுமையாக திருமாவளவன் வெற்றிக்காக உழைச்சி தான் ஆகணும். உழைப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 49% எடுத்திருக்காங்கன்னா ஆட்சி அதிகார பலம் எல்லாம் இருக்கும்போது வந்து அவங்க தெள்ள தெளிவாக வெற்றி வாய்ப்புங்கிறது இது திருமாவளவனுக்கு பிரகாசம்தான். திருமாவளவன் ஆன்டி ஹிந்து அந்த மச்சி சில பிரச்சாரங்கள் நடக்குது என்றாலும் எதிரணி ரெண்டாக இருக்கும்போது வந்து திருமாவளவனுக்கு வெற்றி வாய்ப்பு எளிதுன்னு தான் நான் பார்க்குறேன். அவர் திருமாவளவன் ஒரு பறையர் சமூகத்தின் எழுச்சி, அந்த எழுச்சி அவர் ஒன்றும் ஓரளவு வெற்றி பெற்று நிற்கிறார், வெற்றி பெறா இருக்கிறார், மகிழ்ச்சி தான். ஆனால் 11ல் கோட்டை விட்டுட்டார். 11ல் அவர் திமுக சைடு நின்று, அண்ணா திமுக சைடு, ஜெயலலிதா சைடு நின்றுப்பார்னா இன்றைக்கி அவர் எங்கேயோ போயிருப்பார். வட தமிழகத்தில் அவரோட சமுதாயத்தோட அந்த வளர்ச்சியும் அவங்க அரசியல் பெரிய சக்திங்கிறதும் கடுமையாக நிரூபிக்கப்பட்டிருக்கும். இப்போ ஓரளவு நிரூபிக்கப்படுறதுக்கே எல்லாரும் என்ன பொறாமப்படுறாங்க. ஆனால் எதிரணி சதுரி நிற்கிறனால திருமாவளவன் ஈஸியாக ஜெயித்துருவார்.
ஆமாம், பாமகவுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாக வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு அங்கே விட்டார் 2011.
2011 அவர் வந்திருப்பார்னா வெற்றி வீரருங்கிற அந்தஸ்து, 9 திமுக அணியோட வெற்றி, 11 அண்ணா திமுக அணியில் வெற்றின்னு வெற்றி வீரருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். இவர் சமூகம் தான் அங்கே முடிவு பண்ணுது. ஏன்னா அவங்க பொது தொகுதியில் ஸ்டேக்ஸ் இல்லாத பறையர் சமூகம் தான் வடக்க வெற்றியை முடிவு பண்ணுறாங்க. காமராஜர் 52, 57, 62 பறையர் சமூகத்தை வச்சு பேக்கிங்காக வச்சு தான் காமராஜர் வெற்றி பெற்றார். இது 100க்கு 100 உண்மை. அண்ணாவுக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், எம்ஜிஆருக்கு தெரியும், அரசியல் தலைமைக்கு தெரியும். மற்றவங்க பறையர் சமூகத்துக்குள்ள ஒரு இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லும்போது ஒரு அட்டவணை பிரிவு சம்பந்தங்கும் போது பலருக்கும் கொமட்டுது, இதை சொல்கிறதுக்கே தயங்குறாங்க. நமக்கு அப்படி இல்லை. நம்ம தாழ கிடப்பாறை தற்காப்பதை கர்மன ஐயா தர்மங்கிற வழியில், ஐயா வைகுண்டர் வழியில் வந்தவங்க நியாயத்தை உண்மையை நமக்கு கண்ணுக்கு எதிராக சொன்னோம்னா நம்ம அதை சொல்லிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி 2019 21 சகோதரர் திருமாவளவன் வெற்றி வீரராக வர்றாரு. அவர் வெற்றி வீரருங்கிறத ஸ்டாலின் விடமாட்டாருங்கிறத நான் தான் சொன்னேன். எவ்வளோ பொய், எவ்வளோ ஃப்ராடு, எவ்வளோ மோசடி, துரைமுருகன் பண்ணிட்டார், அண்ணா பண்ணிட்டார், பாமக இன்னும் சீட்டு, இன்னும் சீட்டு, பாமக இவ்வளோ சீட்டு, ஆனால் காங்கிரஸ் தள்ளுறாங்க. பொய்க்கு அளவு வேண்டாமா? குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம், பெனிஃபிஷியல் அலை. அவரை விட்டுக்கிட்டு எப்படி பாமக சைடு ஸ்டாலின் போவார்? இப்போ ஸ்டாலினே போகாத பட்சத்தில் எடப்பாடி திருமாவளவன் போனாருங்கிறத அன்புமணி கடுமையான வார்த்தையில் அடிக்கிறாரு. அதாவது மிக கடுமையான வார்த்தையில் அடிக்கிறாரு.
ஆமாம், மிக கடுமையான வார்த்தை. அவ்வளோ கோபத்தில் இருந்தாங்களா சார்?
அப்பந்தான் அந்த சமூக மக்களுக்கு அது புரியும். அன்புமணி அந்த கடுமையான வார்த்தையை பேசுறதுக்கு காரணம் சமூக மக்களோட சென்டிமெண்ட்டுக்கு புரியும், எடப்பாடியோட உருவம் புரியும், அதனால தான் அடிக்கிறார். எனிவே திருமாவளவன் வெற்றி வீரர், பறைய சமூகம் வெற்றி வீரருங்கிறத உண்மையை சொல்கிறோம் நம்ம.
அந்த இடத்துல வன்னியர் சமூகத்தை வந்து குறைச்சி எடை போட்டாருன்ற கோபத்தின் வெளிப்பாடா அது எப்படி பார்க்குறீங்க சார்?
எடப்பாடியா? அந்த கோபம் இருக்கலாம், அது அரசியல் சூழ்நிலை. அது 2009 பறையர் சமூகம் வெற்றி வீரராக வந்துட்டாங்க, திருமாவளவன் வெற்றி வீரராக வந்துட்டாப்புல. திருமாவளவனை பயன்படுத்தி அவ்வளோ சீட்டுகள்லையும் கலைஞர் ஸ்டாலின் கம்பைன் வந்து பாமக தோற்கடிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு 2019 21 ரிசல்ட்டை வச்சு தான் நான் சொல்கிறோம். நமக்கு என்ன, வன்னியர்கள் வந்து இன்றைக்கி ராமதாஸால் தான் இவ்வளோ உயர்வு பெற்றிருக்காங்க. வன்னியருக்கு உறுதியானவர் டாக்டர் ராமதாஸ்.
வன்னியர்கள் ராமதாஸ் கூட நின்னாதான் வன்னியர்களோட அரசியல் நிலைக்கும் பிழைக்கும் தலைக்குங்கிறது நம்ம உண்மையை சொல்கிறோம். இன்றைக்கும் அதுக்கு தக்கன ராமதாஸ் வந்து முதல்ல இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அப்புறம் சமூகநீதி பேசணும்னு சொன்னால் வன்னியருக்காக பேசுகிறாரு, வன்னியரை கன்சால்டேட் பண்ண நினைக்கிறாருன்னா அதையும் நம்ம சொல்லத்தானே செய்கிறோம். அதே வேளையில் அன்புமணி வந்து என்ன புரோக்கர்னு சொல்லிக்கிட்டு வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர் இந்த சமூகங்கள்லாம் எண்ணிக்கைன்னு சொன்னது பச்சை பொய், புழுகு. அது தவறான பேச்சு, மோசடியான பேச்சுங்கிறது ஆணித்தரமாக அன்புமணிக்கு நம்ம சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம்.
அது மதுரையை பொறுத்த வரைக்கும் சு வெங்கடேசன் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர், சரவணன் வந்து அதிமுக, அது மாதிரி ராமசீனிவாசன். யாருக்கு யாருக்கு ஃபைட்? ரெண்டாவது இடம் யாருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது?
சரவண டெபாசிட் அதிமுக காப்பாற்றி கொடுப்பாரு நம்புகிறேன்.
ரெண்டாவது இடம் யாருக்கு வருவாங்க? அவர் ராமசீனிவாசனுக்கும் கொஞ்சம் அங்கே பிஜேபி சப்போர்ட் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
பிஜேபிக்கு ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு பார்க்கணும். ராம சீனிவாசன் திறமையான ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவர், ஆர்குமெண்ட்ஸ் இதிலெல்லாம் பாஜக இதை வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக ஆர்கியூ பண்ணக்கூடிய ஒரு பேராசிரியர், பல விஷயங்களையும் அவர் முன்னெடுக்கிறவர். கட்சியும் அவருக்கு முக்கிய பதவிகளெல்லாம் கொடுத்துருக்காங்க, எம்பி டிக்கெட்டும் கொடுத்துருக்குறாங்க. பட் அப்போ கட்சிக்கு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்து மதுரையில் என்ன, அதை வச்சு தானே அடுத்த கட்டம் வருது. ஸோ இந்த இடத்துல இவர் அகமுடையார், கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ணுவார். ஸோ அந்த ஒரு இடம் வந்து நம்ம இது சரவணன் ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன். அது இவர் நம்ம பாலகிருஷ்ணன் சிபிஎம் வந்திருந்தார். நமக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்களோட தியாக வரலாற்று மேலே மரியாதை உண்டு. நம்ம ஆர்எஸ்எஸ் லீனிங் உள்ளவங்க தான், இது உள்ளவங்க தான். எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே எங்கள் சொந்தக்காரங்க பாஜக தலைவர்களை விட நூர் முகமது, கேமச்சந்திர நாயர், மலவள பாஷி, திவாகர பணிக்கர், ஜிஎஸ் மணி, கொச்சிமணி, இவங்க எல்லாமே பெரும்பாலும் அவங்க நான் நாடாஸ் தான். பட் அவங்களோட தியாக வரலாறு நம்ம மதிப்போம். அதே மாதிரி அதை மதித்து நம்ம பாலகிருஷ்ணன் சார், இவர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவர் சில விஷயங்கள் சொன்னார். அவங்க கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்க சிபிஎம் ஜெயிப்பாங்கங்க நம்பிக்கையில் தான் இருக்காங்க.
Okay sir. அதே மாதிரியே சு வெங்கடேசன் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் கூட அவரோட கேஸ்ட்டு.
இல்லை, அப்புறம் சிபிஎம் ஒரு அங்கே உள்ள ஒரு சிறிய எண்ணிக்கை, அதை சின்ன பரவலாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், அதில் அவருக்குள்ள காவல் கோட்டை நாவல் எழுதியிருக்காரு, முக்குலத்தோர்களை பற்றிய அந்த ஒரு தொடர்பில் இருக்கிறாரு. ஒரு மக்கள் திரள் இது, அந்த கூட்டணி பலம்.
அதே மாதிரியே விருதுநகரை பொறுத்த வரைக்கும் மாணிக்கம் தாகூர் அவர் நிற்கிறாரு. இந்த பக்கத்து விஜய பிரபாகரன், இன்னொரு பக்கத்து ராதிகா சரத்குமார்.
மாணிக்கம் தாகூர் மாணிக்கம்பலம் குடும்பத்தை சேர்ந்தவர், பரம்பரை காங்கிரஸ்காரர். திமுக கூட்டணி பலமாக இருக்குது. ஸோ அது அவருக்கு பலம்தான். மாணிக்கம்பலம் யாருக்கும் தொல்லை பண்ண மாட்டார். அவர் KKS ராமச்சந்திரனுக்கும் தொல்லை பண்ண மாட்டார், தங்கம் தென்னரசுக்கும் தொல்லை பண்ண மாட்டார். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருப்பார். யாருக்கும் அவர் தொல்லை இல்லைங்கிற லெவலில் தான் இருக்கிறாரு. ஒரு நாள் நாடார் இண்டஸ்ட்ரீஸ் மத்தியில் காங்கிரஸ்காரர் காங்கிரஸ் இல்லைன்னு அவர் ஒரு அவங்களுக்கு சாதகமான ஒரு தன்மையில் அவங்க கூட பழகக்கூடிய வரும்போது அவங்க மத்தியில் அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்கை வந்து மாணிக்கம் அம்பலம் பேரன் மாணிக் தாகூர் கிடைக்கும். ஸோ மாணிக் தாகூர் வின்னபிலிட்டி ஜாஸ்தி தான் இருக்குது நான் பார்க்குறேன்.
ஓகே, ரெண்டாவது இடம் விஜய பிரபாகரன் அவர்களா இல்லை ராதிகா சரத்குமார்?
விஜய் பிரபாகரன் ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்து நாடார்கள்ட்டே சிம்பதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மாஃபா பாண்டியராஜன் அந்த தேமுதிக விஜயகாந்தின்னு வச்ச அந்த வாக்கு பலத்தோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவருக்கு ஒரு சிம்பதி இருக்குங்கிற டாக் இருக்குது.
ராதிகா சரத்குமார் பொறுத்த வரைக்கும்
ராதிகா சரத்குமார், ராதிகா ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க, ஒரு என்டர்பிரனர், படத்தில் ஹீரோ நடித்தாங்க, சீரியலில் பண்ணாங்க. பாமர மக்கள் மத்தியில் அவங்க கேண்டிடேட்டுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கும். கண்டிப்பாக தாமரையில் அவங்க நல்ல வாக்கெடுப்பாங்கங்கிறது ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த் என்ன இருக்குது? அதே மேலே அந்த இடத்துக்குள்ளே முக்குலத்தோர் ஓட்டுகளை நாம் தமிழர் வந்து அதை தெளிவாகவே சசிகலா மையமாக வச்சு பேசுகிறாங்க. அந்த கேட்டேன் நான், அது அவங்க நாம் தமிழர் கேண்டிடேட்டும் முக்குலத்தோர் தான், கௌசிக் பாண்டியன் ஒரு டாக்டர். ஸோ இது ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு அந்த மாதிரிப்பட்ட பலம்ங்கிறது வந்து பாஜகவுக்கு விருதுநகரில் பெரிய அளவில் இல்லை. ஸோ ராதிகாவோட பர்சனாலிட்டி, ராதிகாவோட லீடர்ஷிப்பு அந்த மாதிரிப்பட்ட அம்சத்தில் தான் அவங்க வாக்கு வரணும்.
ஆனால் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொஞ்சம் மதுரை, விருதுநகர் இந்த பக்கெட் வந்து அந்த
சிம்பதி இருக்குது, விஜய் பிரபாகரன் சிம்பதி இருக்குது, விஜயகாந்துக்கு பாயிண்ட்ஸ்.
சார். அது மாதிரி கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் விஜய் வசந்த் மறுபடியும் நிற்கிறாரு. ஏடிஎம்கேலேருந்து பஸ்லியன் நசரேத் அவர் நிற்கிறாரு. திரும்பி பொன் ராதாகிருஷ்ணன்.
நசரத் பசலியான் கேண்டிடேட் ஒரு மீனவ சமுதாயத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா நமக்கு மகிழ்ச்சி. அவர் மீனவர்களுக்காக பாடுபடக்கூடியவர் தான். கொஞ்சம் has rags to rich story, கடுமையான உழைப்பில் முன்னேறின ஒருத்தர். மீனவர்களோட பலத்தை காட்டுறதுக்கு அங்கே நிற்கிறாரு. நாம் தமிழர் கேண்டிடேட் வந்து பொதுவாக எல்லாரோடைய ஆதரவையும் பெறக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கேண்டிடேட் நிற்கிறாங்க. ஒரு இது சொல்கிறாங்க, பொன்னார் மீது ஒரு சலிப்பும் சோர்வும் தொடர்ந்தே அவர் நிற்கிறா சொல்கிறாங்க. சீமான் அந்த வைகுண்டர் முத்துக்குட்டிசாமி இதெல்லாம் பேசுகிறது சில விஷயங்கள் வந்து இந்து நாடார் இளைஞர்கள் கொஞ்சம் சீமானால் கவரப்படுறாங்கங்கிற ஒரு தகவல் அகதீஸ்வரம் வட்டாரத்தில் நம்ம உறவினர்கள் மத்தியிலேயே ஒரு தகவல் வருது. அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாருன்னா, தாணுலிங்க நாடார் நினைவு இதை கூட சரியாக பண்ணாதவர் பொன் ராதாகிருஷ்ணன், நன்றி உணர்வு இல்லாதவர், அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்து நாடார்கள் மத்தியிலையும் பேசுகிறாங்க. எனிவே பாஜகவுக்கு ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 28-30% இருக்குது. மற்ற இந்துக்கள் மத்தியிலையும் பாஜகவுக்கு ஆதரவு வரும். ஆனால் மற்ற காலகட்டங்களில் வந்து களத்தில் இருந்த எல்லா கேண்டிடேட்டுமே கிறிஸ்டின்ஸு. இப்போ இந்து நாடார் கேண்டிடேட்டு ஹெச் வசந்தகுமாரோட சன் விஜய் வசந்த் நிற்கிறது, அது ஒரு ப்ளஸ். இந்து நாடாரோட சிவாஜி ரசிகர்கள், காமராஜ் தொண்டர்கள், இந்த இந்து நாடார் ஓட்டையும் அவர் விஜய் வசந்த் வந்து கட் பண்ணுறாரு. அந்த அப்படியே அவங்க ஒரு காமராஜ் புகழை பாடக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து யாரையா காமராஜ் புகழை பேசிகிட்டு இருக்கிறான், வசந்தகுமார் பேசினார், அவர் மகன் பேசுகிறான்னு காமராஜ் புகழை பாடக்கூடியவர்னு அந்த ஒரு இமேஜும் வசந்தகுமாருக்கு இருந்த இமேஜும் அவர் விஜய் வசந்துக்கு அவங்க கம்பெனி லோகாவிலேயே காமராஜரையும் சோனியா காந்தி அம்மாரையும் தான் வச்சு இது பண்ணியிருப்பாங்கன்னு போது இந்து நாடார்கள் மத்தியிலையும் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது. ஒரு வேளையில் மதிய உணவு திட்டத்துக்கு அகில இந்திய அளவில் காமராஜ் பேரை பாஜக வச்சுருப்பாங்கன்னா இதெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு ஒரு கன்சல்டேஷனே கொடுத்துருக்கோம். எனிவே அங்கே கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் விஜய் வசந்துக்கு சாதகமாக இருக்குது. அந்த தாரகை கத்பட்னு ஒரு மீனவர் கேண்டிடேட்டை விளங்கோட்டில் போட்டிருக்கிறதுக்கு மீனவர் ஓட்டையும் காங்கிரஸுக்குள்ளதை ஓரளவு அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அங்கே உள்ள சூழ்நிலை. எதிர்ப்போட்டு பிரிஞ்சால் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கலாங்கிறது அவருக்கு நம்பிக்கை. ஆனால் எதிர்ப்போட்டு பிரியுதுன்னா முன்னாடி எல்லாமே கிறிஸ்டின் கேண்டிடேட்டாக இருந்தாங்க. இப்போ ஒரு இந்து கேண்டிடேட்டாக நின்று இவரும் இந்து ஓட்டை கட் பண்ணும்போது முடிசூடும் பெருமாள், வையா வைகுண்டர் இந்த மாதிரிப்பட்ட இதுக்குள்ளே தமிழ் தேசிய இதுக்குள்ளே இந்து நாடார்களும் கொஞ்சம் சீமானை நோக்கி வரும்போது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வந்து ஒரு அவர் தொடர்ந்து அவரே நிற்கிறனால உள்ள சலிப்பில் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் நிற்கிறாரு. அதே மாதிரியே நவாஸ்கனி, இன்னொரு பக்கத்து ஜெயபெருமாள் நிற்கிறாரு.
ஓபிஎஸ் ஸ்டார் கேண்டிடேட், ஓபிஎஸ்ஸை மையமாக வச்சு ஒரு போலரைசேஷன் வரலாம். ஜெயலலிதாவின் விசுவாசிங்கிற லெவல், ஒரு லீடராக நின்னவர், இரட்டை தலைமையில் முதன்மை தலைமையாக நின்னவர். ஸோ அதிமுக வாக்காளர்கள் பெரிய அளவில் அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரெட்டையிலையும் மீறி தாமரைக்கனி தான் அதிமுகன்னு வாக்களித்தாங்க. பெல்ட் வெங்கடாச்சலம் தான் அதிமுகன்னு இங்கே ஆலங்குடியில் வாக்களித்தாங்க. அண்ணன் செம்மலை தான் இங்கே தாராமங்கலத்தில் வாக்களித்தாங்க. அதே மாதிரி ராணிப்பேட்டையில் வாலாஜா அசேன் கலைஞருக்கு அவ்வளோ தொண்டன் கலைஞர் சீட்டு கொடுக்கலன்னு போது அவர் தனிச்சு நிற்கும்போது அவர் ஜெயித்தாப்புல. பட் ஒரு மக்களவை தொகுதியில் அப்படி ஒருத்தர் ஜெயித்தார்னா தமிழ் மண்ணில் ஓபிஎஸ்ஸாக தான் இருக்க முடியும்னு நான் கருதுகிறேன். முன்னாடி முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த நாட்டுக்காக பெரிய தியாகம் பண்ணி காங்கிரஸ் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்காத போது 52ஆம் ஆண்டு ஜெயித்தார், 57ல் ஜெயித்தார், 62ல் ஜெயித்தார். 3 முறை ஃபார்வர்ட் பிளாக் பேனரில் ஜெயித்தார். ஃபார்வர்ட் பிளாக்ங்கிறது என்னை பொறுத்தவரை அவருக்கு ஒரு பேனர் தான். அவர் காங்கிரஸுக்கு தியாகம் பண்ணவர், காங்கிரஸ் அவரை உரிய இது பண்ண கௌரவிக்கங்கெல்லாம் எல்லா ஜாதி மக்களும் அவர் மீது உள்ள அனுதாபத்தில் போட்டாங்க. எல்லா ஜாதி மக்களும் அவர் மேலே உள்ள அபிமானத்தில் அதை போட்டாங்க. அப்படி ஒரு பார்வை ஓபிஎஸ்க்கு வந்தால் அவர் வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். ப்ளஸ்ஸு இவர் நவாஸ் கனிக்கு வந்து நான் முஸ்லீம்ஸ் இந்துக்கள் மத்தியில் ஒரு பேக்லாஷ் வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது தடவை வர்றதுனால 53% அந்த அணி எடுக்கும்போது இவர் 44% வாக்கெடுத்து தான் ஜெயித்தார். முஸ்லீம் லீக் கேண்டிடேட்டு 3மே சட்டமன்றத்தில் தோற்று போனாங்க. ஸோ ஒரு போலரைசேஷன் அடையாள அரசியலுக்கு எதிராக இருக்குது. அதே மாதிரி முக்குலத்தோருக்கும் வந்து ஒரு வைப்ரண்ட் கம்யூனிட்டின்னு சின்ன சின்ன எதிர்ப்புகள் உண்டு, நம்ம மறுக்காண்டாம் தேவேந்திர குல வேளாளர். பட் அது ஓபிஎஸ்க்கு ரிஃப்ளெக்ட் ஆகாத அளவுக்கு ஜான் பாண்டியன் எல்லாம் அவர் கரெக்டாக பயன்படுத்தி பெரிய குளத்தில் பண்ண மாதிரி இங்கேயும் அவர் பண்ணிடுவாருன்னு நான் கருதுகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
Okay sir. அதே மாதிரி திமுக வந்து முதலையே கூட்டணி கட்சிக்கு வந்து அந்த தொகுதி கொடுத்துட்டாங்க. ஓபிஎஸ் நிற்பாருன்னு எதிர்பார்க்கலையா? இல்லை
இல்லை, ஸ்டாலின் கான்ஃபிடண்ட்டாக இருக்காருங்க. நம்ம அதில் ஒன்றும் அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டாம். கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். அப்போவே சொல்லிட்டேன், நவாஸ்கனி கொடுக்கும்போதே ஸ்டேட்டஸ்கோ காங்கிரஸுக்கு 10 கொடுத்துருவார், விடுதலை சிறுத்தை 2 தான் கொடுப்பார், ஸ்டேட்டஸ்கோ அந்த அணியை அப்படியே கொண்டு போயிடுவார், 26லேயும் அந்த அணியை ஸ்டாலின் அப்படி கொண்டு போயிடுவாருங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டாலினோட அந்த மூவை நம்ம கரெக்டாக பார்த்து, கலைஞரோட ஸ்டாலின் ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதிங்க. இந்த தருமபுரியில் ராமதாஸை ஹேண்டில் பண்ணார் பார்த்தீங்களா? கலைஞர்னா ராமதாஸை திட்டி தீர்த்திருப்பார், திட்டி தீர்த்திருப்பார். அவர் திட்டவே இல்லை. ஐயா பெரியவர்னு சொல்லிக்கிட்டு அவர் இடஒதுக்கீட்டுக்கு முறை நாட்டு இருக்கலாமான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தெளிவாக போயிட்டார். அதனால் தான் போல்டாக நிற்கிறேன், தெளிவாக நிற்கிறேன்னு சொன்னால் நவாஸ்கனியும் அந்த சீட்டை முதல்ல கொடுத்தா தான் அது ஸ்டேட்டஸ்கோ பண்ண முடியும்னு ஸ்டேட்டஸ்கோ அலையன்ஸை பண்ணார். அடுத்தாலையும் ஸ்டேட்டஸ்கோ அலையன்ஸ் தான் பண்ணுவார். கமலஹாசன் பிரச்சாரம் நல்லா பண்ணுறதுனாலையும் அவருக்குள்ள பழைய சீட்டுக்காக கமலஹாசனுக்கு அவர் சீட்டு கொடுப்பார். இன்னும் தேமுதிக போன்றவங்க தோல்வி அடைஞ்சி பிரேமலதா இவங்களுக்கெல்லாம் சீட்டு கேட்டாங்கன்னா கூட அசம்பிளி எலெக்ஷன் கொடுக்க தயாராக இருப்பார் ஸ்டாலின். ஸ்டாலினோட அரசியல் வந்து கலைஞர் அரசியலோடலாம் ரொம்ப மேம்பட்ட அரசியலுங்க. உண்மையிலே நம்ம அது நமக்கு என்ன இருக்குது உண்மையை சொல்கிறோம். நம்ம இவர் இதே ஸ்டாலினை பற்றிய நம்ம கமெண்டு, நான் யாரை விட்டாலும் ஜெயிக்கணும்னு நினச்சி மருது கணேசை விட்டு மூணாவது போனவர் தான் ஸ்டாலின்ங்கிறதும் நம்ம தான் சொல்கிறோம். அதுவும் உண்மை தான், இதுவும் உண்மை தான்.
கடைசி தொகுதியாக கடலூர். அங்கே வந்து காங்கிரஸ்லேருந்து விஷ்ணு பிரசாத் நிற்கிறாரு, சிவக்கொழுந்தன் இந்த பக்கத்து தங்கர் பச்சான் பாமகலேருந்து. யாருக்கு?
தங்கர் பச்சான் நமக்கு ஒரு நல்ல கலைஞர், மிகப்பெரிய கலைஞர், ஒரு மக்கள் கலைஞர், அவர் நல்ல வாக்கெடுக்கணும். எனக்கு அங்கே உள்ள ஆசாரி சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் தங்கர் பச்சான் பின்னாடி தான் அதிமுக வன்னியர்கள்லாம் போகிறாங்கன்னு இன்றைக்கி தகவல் கொடுக்குறாங்க. மகிழ்ச்சி தான் நமக்கு. ஸோ தங்கர் பச்சானுக்கு ரெண்டாவது இடம் உறுதி. அங்கே கடலூரில் பறையர் வாக்கு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இதெல்லாம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து பெரிய அளவில் நிற்கும். ஸோ விஷ்ணு பிரசாத்துக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. வன்னியர், இவர் வன்னியர், எல்லாம் வன்னியர் தான் ஆனாலும் கூட இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. யார்? தங்கர் பச்சானுக்கு ஒரு கலைஞர் ஒரு வரவேற்பு இருக்குது. அது வந்து நாளைக்கு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டுன்னு களத்தில் நிற்கிறதுக்கு தங்கர் பச்சான் எடுக்கக்கூடிய வாக்கு வந்து துணை புரியும்னு கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.